வெரிகோஸ் வெயின் அப்படின்னா நரம்பு சுருட்டல் தமிழில். ஆனால் அங்கங்கேயெல்லாம் அடைப்பு ஏற்பட்டாக்கா எல்லா இடங்கள்லையும் நேராக இருக்கக்கூடிய நரம்புகளில் கூட அடைப்பு ஏற்பட்டால் கண்ட இடத்துலையும் அடைப்பு இருக்குது. ஆனால் அந்த அடைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கேனில் வர்றதில்லை. கெட்ட கொழுப்புனால் ஏற்படுது. அந்த கெட்ட கொழுப்புங்கிறது எது? நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல எண்ணெயாக இருந்தால் செமிச்சு அது வெளியில் போயிடும். இதில் சிலருக்கு நுரையீரலையும் நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். அது வந்துச்சுனாக்கா அது பெரும் பிரச்சனை. ஒரு வெளியில் போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வாழ்கிற வாழ்க்கையில் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை?
Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் வந்து வருஷாவுடைய வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு திண்டுக்கல் ஆண்டனி சார் இருக்கார். அவர் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய உடல் சார்ந்த விஷயங்களுக்காக நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்ல தீர்வு கொடுத்துட்ருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் ராஜ உறுப்புக்குள்ளேயே ஒரு இதயம் ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. ஸோ அந்த இதயத்தில் வந்து அடைப்பு வருது, மறுபடியும் வந்து சர்ஜரி பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆஞ்சியோன்றாங்க, பைபாஸ்ன்றாங்க, இதய அடைப்பு வருது. ஸோ திரும்பவும் அந்த சர்ஜரி இந்த ஆஞ்சியோ எல்லாம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அடைப்பு வருது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி மருத்துவம் கொடுப்பீங்க?
இதயம் சார்ந்த பிரச்சனை வந்து ராஜ உறுப்புகளில் இதயம் ஒன்று. இந்த இதயம் வந்து சிறப்பாக செயல்பட்டால் தான் உறுப்புகள் அனைத்திற்கும் வந்து ரத்தம் பாய்ச்சப்படும். எப்படி வயலுக்கு வந்து நீர் பாய்ச்சறது அவசியமோ அதுபோல் 78 முக்கிய உறுப்புகளுக்கும் 72,000 நாடி நரம்புகளுக்கும் 96 சுரப்பிகளுக்கும் இந்த இரத்தம் என்ற ஒன்று வந்து மிக முக்கியமாக இருக்குது. இது வந்து தண்ணி போன்ற மெல்லிசாக இருந்துச்சு அப்படின்னா மிக எளிதாக வந்து அனைத்து உறுப்புகளுக்கும் போய் வர்றதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இப்போ வந்து நம்முடைய உணவு முறை மாற்றத்தினால வந்து ரத்தம் வந்து கெட்டியாயிருது. அந்த ரத்தம் கெட்டியாகும்போது இதயத்திலிருந்து ரத்தத்தை தள்ளிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ இதயத்தில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதயத்தில் வந்து அடைப்பு ஏற்படுது, இதயத்தில் வந்து ஓட்டை ஏற்படுது, இதயம் வந்து இதய வாழ்வுகள் வந்து சுருங்கி போயிடுது, இதயத்தில் வந்து பலவீனம் இருக்குது, இதயம் வந்து பாரமாக இருக்குது, இதயத்தில் வந்து படபடப்பு தன்மை உருவாகுது. இப்போ இந்த மாதிரி வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்குது. இப்போ இந்த இதயத்தில் வந்துட்டு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே பெரும்பாலும் உணவு முறை தான் காரணமாக இருக்குது. இந்த உணவு முறையில் குறிப்பாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய்கள் தான் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத மக்கள் உணரணும். மக்கள் வந்து இன்றைக்கு வந்து பொருளாதார இடர்பாடுகளுக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கோ, குறைந்த பொருட்செலவில் எந்த எண்ணெய் வந்து எண்ணெய்ன்னு விற்கிறாங்களோ அது எண்ணெய் இல்லாமல் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனால் கம்மியாக இருக்கணும். அப்போ அதை வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
அது எண்ணெயே இல்லை, என்ன மாதிரி இருந்தால் போதும்.
ஆமாம்,
<laughs> ஓகே.
அந்த மாதிரி நினைக்கிறனால என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு கம்மியான விலையில ஏதோ ஒன்று யாரோ கொடுத்துட்றாங்க.
ம்.
அதை யாரோ கொடுக்குறனால அதை வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறதுனால தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறனால அங்கங்கே ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டுருது.
ம்.
இப்போ இதுக்கு தான் புதுசாக பேர் வச்சுருக்காங்க வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ வெரிகோஸ் வெயின் அப்படின்னா நரம்பு சுருட்டல் தமிழில். ஆனால் அங்கங்கேயெல்லாம் அடைப்பு ஏற்பட்டாக்க எல்லா இடங்கள்லையும் நேராக இருக்கக்கூடிய நரம்புகளில் கூட அடைப்பு ஏற்பட்டால் அதுக்கு பேர் வெரிகோஸ் வெயினா?
ம்.
அப்போ இரத்த குழாய் அடைப்பு.
ம்.
இந்த இரத்த குழாய் அடைப்பு பிற இடங்களில் ஆரம்பித்து இதயத்தினுடைய வாயில் படி. இப்போ ஒரு டேம் இருக்குது, டேமில் வந்து பல சற்றுகள் இருக்குது.
ம். ம்.
அது ஒவ்வொரு பகுதியிலும் ஒன்று திறந்து விடும்போது ஒரு ஒரு பகுதிக்கு வந்து தண்ணி போயிட்டுருக்கு.
ம். ம்.
அதே போல் இதயத்தில் இருக்கக்கூடிய வாழ்வுகள் வழியாக பெரிய நரம்புகள் வழியாக ரத்தங்கள் போகுது. அதுக்கடுத்து சின்ன சின்ன நரம்புகளுக்காக வந்துட்டு பல கிளைகள் வந்து பிரிஞ்சு போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது அங்கங்கே ஏற்கனவே பிளாக்கேஜஸ் உருவாகிக்கிட்டே வந்து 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 கடைசி இதயத்தில் வந்து உருவாகுது.
ம்.
ஆனால் அந்த மாதிரி போய் டெஸ்ட்லாம் எடுக்கும்போது பெருசாக இதயத்தில் அடைக்கிறத மட்டும்தான் சொல்லுவாங்க. இதயத்துக்குள்ளே மட்டும்தான் அடைப்பு இருக்கா? கண்ட இடத்துலையும் அடைப்பு இருக்குது. ஆனால் அந்த அடைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கேனில் வர்றதில்லை.
ம்.
இதயத்தில் மட்டும் 4 அடைப்பு, 8 அடைப்பு, 10 அடைப்பு இப்படி சொல்கிறாங்க. அப்போது உடம்புல பல பகுதியிலையும் அடைப்பு ஏற்பட்டிருக்கு, இங்கேயும் அடைப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்.
அப்போ இந்த அடைப்பு வந்துட்டு எப்படி ஏற்படுதுன்னா, காய்கனிகள் சாப்பிட்றதுனால ஏற்படலை, பழங்கள் சாப்பிட்றதுனால ஏற்படலை, கறிகள் சாப்பிட்றதுனால ஏற்படலை, கெட்ட கொழுப்புனால ஏற்படுது. அந்த கெட்ட கொழுப்புங்கிறது எது?
ம்.
நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல எண்ணெயாக இருந்தால் செமிச்சு அது வெளியில் போயிடும்.
ம்.
நல்லதாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது உடம்புல போய் தேங்கி நிற்கிது. அந்த தேங்கி நிற்கிறதுக்கு பேர் தான் அடைப்பு, அது பேர் தான் கொழுப்பு.
ம்.
அப்போ இந்த மக்கள் வந்து தங்களை மாற்றிக்கணும்.
ம்.
மாற்றிக்கிட்டு இவங்களே போய் எண்ணெயை வந்து ஆட்டி எடுத்துகிட்டு வரணும். பருப்புகளை கொண்டுட்டு போய் எண்ணெய்களை ஆட்டி எடுத்துகிட்டு வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிக்கணும். தொடக்கத்தில் வந்து அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரே நேரத்தில் வந்து 2000 3000 செலவு பண்ணி போய் ஆட்டிக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து வார வாரம் போய் எண்ணெய் வாங்கும்போது அதே காசு தானே வாங்க போகிறீங்க. ஒரு 2 மாதத்துக்கு வாங்கக்கூடிய அல்லது 3 மாதத்துக்கு வாங்கக்கூடிய அந்த செலவை வந்து ஒரே முறையில் செய்ய போகிறீங்க. ஒரு திருவிழா வருது, 5000 கடை வாங்கி தான் புது துணிமணி எடுத்து போடணும்னாக்க போடுறீங்கல்ல.
ஆமா.
அதே போல் ஏன் வந்துட்டு அடுத்த ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு தேவையான பருப்புகளை வாங்கி கொண்டு போய் ஒரே நேரத்தில் எண்ணெய் ஆட்டிட்டு வந்து வச்சுக்கக்கூடாது?
ஆமா.
ஒரு வெளியில் போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வாழ்கிற வாழ்க்கையில் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொட்டுறீங்கல்ல, லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொட்டிட்டு திரும்ப வந்து வாழ்நாள் முழுவதும் வந்துட்டு மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும்னு சில இடங்களில் சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
அப்போ அப்படி சொல்கிறதுக்கெலாம் யார் காரணம்? அதுக்கு முதல் குற்றவாளி வந்து அந்தந்த நபர்கள் தான்.
நிச்சயமா.
அதே போல் வெளியில் போய் கண்டமேனிக்கு சாப்பிட்றாங்க, கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்.
கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா அப்புறம் கண்ட நோயெல்லாம் வரதானே செய்யும்.
கண்டிப்பா.
அப்போ வந்து செல்ஃப் கான்சியஸ்னஸ் இருக்கணும். அப்போ சுய பரிசோதனை தேவைப்படுது.
ம். ம்.
நம்ம என்ன பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அதில் எதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு சரியான புரிதல் வேணும். அந்த புரிதல் இருந்துச்சுனாக்கும் இந்த இள வயதில் ஏற்படக்கூடிய மாரடைப்புகள் தவிர்க்கப்படும். அதே போல் சர்ஜரிகள் தவிர்க்கப்படும். இயல்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். அதனால் வந்து அந்த மாதிரி வந்து அடைப்புகள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நாம் வந்து அதை செய்யலாம். அதே போல் வந்து வழக்கமாக வந்து நாம் இஞ்சி பயன்படுத்தலாம், பூண்டு பயன்படுத்தலாம், எலுமிச்சம் பழத்தை வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஏதாவது ஒன்று வந்துட்டு நம்ம உடம்புல கொழுப்புகள் சேர விடாமல் இருக்கக்கூடியதை நாம் வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா தேவையற்ற கொழுப்புகள் வந்து வெளியேற்றப்படும்.
ம். ம்.
அந்த எண்ணெயில் தான் முழு கவனத்தையும் மக்கள் செலுத்தணும். மீண்டும் மீண்டும் அதை தான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை மாற்றிக்கிட்டாக்கும் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவத்து மூலிமா ஒரு 2 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் அவங்களுக்கு வெளிப்புற மருத்துவம் பண்ணுறோம்.
ம். ம்.
அதை தாண்டி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதம் மருந்து கொடுத்துட்றோம். இப்போ 90% பேர்த்துக்கு வந்து அந்த ஒரு மாதம் மருந்து போதுமானது. ஒரு 10% பேர்த்துக்கு மட்டும்தான் ரெண்டாவது மாதம் மருந்து தேவைப்படும்.
ம். ம்.
இதில் சிலருக்கு நுரையீரலை நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். அது வந்துச்சுனாக்கா அது பெரும் பிரச்சனை. அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு மட்டும் 2 மாதம் மருந்து தேவைப்படும். மித்தபடி இந்த நுரையீரல் நீர் கோர்த்துக்கிட்டு மூச்சு வாங்குறதுக்கே கடுமையாக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் 2 மாதம் மருந்து தேவைப்படும்.
ம். ம்.
மித்தபடி அடைப்புகள் அப்படின்னா ஒரு மாதம் மருந்தே போதுமானது.
ஓகே.
அதிலிருந்தே அவங்க வந்து விடுபட்டு வந்துடலாம். மீண்டும் ஆயில் முழுவதும் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றது அவங்களுக்கு தேவைப்படுது.
சூப்பராக சொன்னீங்க சார். அதாவது அவங்க வந்து சப்போஸ் இந்த மாரடைப்பு வந்துருச்சுன்னா, அதாவது ஹார்ட் பிளாக் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் போதும். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பயன்படுத்தணும்னு சார் சொன்னாரோ, ஸோ அதையெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய ஆயில் வந்து ஒரு சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின ஆயில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆயில் வந்து கடைசி வரைக்கும் நீடிக்கும். இல்லைன்னா நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே ஆயில், ஸோ அந்த ஆயில் மாதிரி நிறையா வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படும். ஸோ அதில் வந்து நம்ம ஆயில் குறையும். ஸோ உங்களுக்கு எந்த ஆயில் வேணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ரொம்ப நன்றி சார். நன்றி. இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
நன்றி சார்.